ஹாய். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஹாய் முகமது, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? Hi my sister, thank you. அப்புறம் இன்னைக்கு என்ன ஊர்ல இருக்கீங்க? ம், இன்னைக்கு என்ன ஊர்ல இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாக்கா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் பாண்டி, ரெண்டாவது லைக், நன்றி. எப்படி இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? New Zealand. Okay okay, super. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. நான் சாப்பிட்டுட்டேன். நான் சாப்பிட்டுட்டேன், படுத்து தூங்க போறேன். Okay, good night. Okay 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 okay. எப்பயுமே லைவுக்கு வந்துருங்க, டைமுக்கு லைவ் போட்டுருங்க அப்படின்னாங்க நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம். சரி ஓகே, அவங்களுக்கோசரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஓகே, ஒரு அரை மணி நேரம் லைவ் போட்டு எல்லாம் கப்பு சிப்புன்னு போய் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க போகிறோம்.
கையில எல்லாம் பயங்கரமா கயிறு கட்டி இருக்கீங்க. இந்த கயிறு கட்டி வைக்கிறது சூப்பரா இருக்கு. நீங்க நல்லா இருக்குதுங்கிறீங்க. ஒரு சிலர் அந்த கயிறு உங்க அழகையே கெடுக்குதுங்க, நீங்க அதை முன்ன கழட்டி எய்ங்க அப்படிங்கிறாங்க. அழகுக்கு நல்லா இருக்குது அப்படின்லாம் இல்லைங்க. எங்க வீட்டுக்காரர் ஒண்ணு கட்டினாரு, எங்க தங்கச்சி ஒண்ணு கட்டி விட்டா. அவங்க ரெண்டு பேர் அன்புக்கோசம் நான் கயிறு கட்டியிருக்கேன். ஓகேவா? நம்பிக்கை, சாமி மேல நம்பிக்கைலாம் இருந்துச்சு ஒரு வருஷத்துக்கு முன்ன, இப்ப இல்லை. அப்புறம் சரி அவங்க விருப்பப்பட்டு கட்டி விட்டாங்க, நம்ம கட்டியிருக்கிறேன், அவ்வளோதான். 3ஆம் தேதி காலையில 10 மணிக்கு லைவ் போடுங்க. 3ஆம் தேதி ஓகே. அப்ப எங்க நான் மலேசியாவில் தான் இருப்பேன். ஓகே முகமது ராகவன். அழகு எழில் கொஞ்சும் இளமை பதின் கவித சிறப்ப காலை. என்னக்கா இவ்வளோ லென்த்தாக போட்டுட்டேன். உங்க பேர் ராகவன், அவ்வளோதானே? அதாவது நம்மள நாமளே அப்படி அப்படி பேசிக்கணும், அப்படிதானே? அப்படி தோள் தட்டிக்கிற மாதிரி, கரெக்டா? பழனி முருகனுக்கு ஹரோகரா இரவு வணக்கம். ஹரோகரா அக்காவுக்கு இரவு வணக்கம். ஓகே செல்வா வாங்க. நாம எப்போ லைவ் வந்தாலும் ஹரோகரா ஹரோகரா. இனிமே லைவ் வந்தா கோவிந்தா கோவிந்தா அப்படின்ட்டு வருவோம். ஓகே. ராகவன் சிரிச்சுட்டாரு. ஆமாங்க, யாரும் நம்மளை பாராட்ட மாட்டாங்க, நாமளே நம்மளை பாராட்டிக்குவோம். எப்படி? ஆமா, அடிச்சு சொல்றதுக்கு யாரும் வரலையா? அக்கா இருக்கா உள்ள, அவளுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி ஃபீவரா இருக்குப்பா, நீ போ நான் வரேன், எப்படி இருந்தாலும் உன் லைவ்ல அவ்வளோ ஆள் வரமாட்டாங்கல்ல அப்படின்ட்டுட்டா. வாப்பா நான் லைவ் இப்போ போடுறேன், ஆன் பண்றேன், எப்படி வரத்துக்கு 10 நிமிஷம் ஆயிரும் லைவ்ல ஆள் வரத்துக்கு. அப்புறமே வந்து எனக்கு படிச்சு கொடு அப்படின்னு கூப்பிட்டுருக்கேன். வராளா வரலையான்னு தெரியல, படுத்துட்டு இருக்கா. நீங்க தான் இருக்கீங்களா, நீங்க படிச்சு சொல்லுங்க. மாட்டீங்க அக்கா கோசம். நன்றி சிஸ்டர், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். அப்படியே உங்க நேம சொல்லுங்க. என்னோட இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கும் என்னோட லைவ்ல இருக்கிற அனைவருக்கும். ஓகே, லைவ்ல இருக்கிற அனைவருக்கும் அட்வான்ஸ் நியூ இயர் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, கவனமா இருங்க.
என்னத்துக்கு கவனமா இருங்க. அக்கா அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். Thank you Selva, உனக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இங்கிலீஷ்ல எழுதுனா படிச்சு சொல்லலாம். தமிழே நம்மளுக்கு தன்னமுன்ன தானே, அதையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். நமக்கெல்லாம் நியூ இயர் கிடையாது. நைட் 10 மணிக்கு இருந்து காலையில் 5 மணி வரை போனால் ஸ்வீட். என்னப்பா ஸ்வீட்டாப்பா கடையா? ஏன் நமக்கெல்லாம் நியூ இயர் கிடையாது? நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 5 மணி வரை சுவிட்ச் ஆஃபா? சுவிட்ச் ஆஃபா? நம்பர் அது ஸ்வீட் ஆஃபான்னு படிக்கிறேன் பத்தியா? ஐயோ சாமி, இப்படிதான். சுவிட்ச் ஆஃபா? ஏன் 10 மணிலேருந்து காலைல 5 மணி வரைக்கும்? என்னாச்சு? ஃபோனை ஆஃப் பண்ணி போட்டு பேசாம படுத்து தூங்க வேண்டியது தான். ஓகே, இது ஒரு நல்ல முடிவு தான். ட்ரை பண்ணுங்க. அக்கா நியூ இயர் என்ன ஸ்பெஷல் சாப்பாடு? நியூ இயர் ஒரு ஸ்பெஷலும் இல்லடி தங்கம். நைட்டுக்கு சாப்பாடு காலையில் வச்ச சாம்பாரே இருக்கு. ஏதாவது மாவு கோதுமை சப்பாத்தி ஏதாவது போட்டுக்கலாம். மணி இப்போ 7 மணி, ஒரு 8 மணிக்குள்ள ஒரு ஹாஃப் அன் ஹவர் நைட் போட்டு ஓடி சமைச்சிட்டுனா சரி. அதுதான் பிளான் பண்ணியிருக்கேன். எது நடக்குது எது நடக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா நாம ஒன்று நினைக்கிறோம், நடக்கிறது ஒன்று நடக்குதா எப்படின்னு தெரியல. ம் அப்புறம் செல்வா, உங்களுக்கு எப்படி நியூ இயர்லாம் போகுது? ஓகேவா? என்னடா ஏதாவது பொண்ணு கரெக்ட் பண்ணியா இல்லையா? டைப் பண்றதுக்கு இல்லை, வருஷம் வருஷம் அதை தான் பண்றேன். ஆமா ஆமா ஆமா, நான் போனா அடி சொன்னேன், அடிக்க மாட்டாங்க. இது மட்டும் அடி. ஃபோனா? சரி சரி, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. Okay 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 okay. அப்போ நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நல்லா படுத்து தூங்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தூக்கம் ரொம்ப முக்கியம் உடம்புக்கு, தூங்குங்க. ம் அப்புறம் வேற என்ன? நான் இன்னைக்கு தான் இப்படி ஜூம் பண்ணி பார்த்தேன். இப்படி ஜூம் ஆகுமா அப்படிங்கிறதே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். ஃபேஸ் எவ்வளோ பெருசாக தெரியுது பார்த்தீங்களா? ஜூம். அக்கா எங்கள் ஊர் கோவிலில் நைட்டு பொங்கல் போடுவாங்க 12 மணி, நைட்டு 12 மணிக்கு. ஆமாம் தங்க, நியூ இயரில் ஒரு இடத்துல கோயிலில் பொங்கல் சாமிக்கு விஷ் பண்ணுவாங்க. எங்கள் ஊர் விநாயகர் கோயிலில் கூட போட்டிருக்காங்க ஒரு டைம்.
நம்ம எல்லா நாம எல்லா ஃபோனையும், ஃபோன் தான் தரோம், ஃபோனையும் பார்க்குறேன் பேசுகிறோம். நம்மள தான் எந்த பொண்ணும் பார்க்க மாட்டேங்குது அக்கா. ஆமா செல்வா, என்ன பண்ணிக்கலாம் நம்ம, ஃபீல் பண்ணாத. நமக்குன்னு ஒன்று பெஸ்ட்டாக இருக்கும். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும். இதெல்லாம் மினுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. நீங்கள் சொன்னதுக்கு அடி இன்னும் 2 மாசத்துல கருப்பு கலர் வாங்குறேன். நான் சொன்னதுக்கோசமா பிளாக் கலர் காரா? ஓகே, வாங்க வாங்குங்க. காசா பணம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துருச்சு. நான் பேச நீ கேட்டுருச்சு. கண்டிப்பா வாங்குங்க. அதனால என்ன, வாங்கி நிறுத்துங்க. பிளாக் வாங்குங்க, ரெட் வாங்குங்க, ஒரு கிரே கலர் வாங்குங்க. இது மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்க, அது நல்லா இருக்கும். லுக்கா இருக்கும். அப்படி கார் கிராஸ் ஆகும்போது வா அப்படின்னு பார்ப்பேன் நான் ரோட்ல போகும்போது. காசா பணமா, காசா பணமா எல்லாம் கிரேட்டிங் கார்டு தான், அந்த ஸ்வைப் பண்ணுவாங்களே தானே. ஓகே, வரும் என்று சொல்றீங்க இல்லை உன் தலைவிதி அவ்வளோதான்னு சொல்றீங்களா அக்கா? வருண்டி தங்கம், இப்ப ஃபீல் பண்றல்ல, இப்ப இந்த நிமிஷம் நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்கிற அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றேன். இப்ப இருக்கிறத நீ அக்செப்ட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்ன இவன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். பெரியத்தனம் பேச்செல்லாம் தேவையில்ல. இத்தனை கலர் வாங்கி நான் என்ன கடைய வைக்க போறேன்? இதுவும் ஒரு நல்ல ஐடியா தானே இருக்கு, ட்ரை பண்ணுங்க. இத்தனை கலர் இல்ல, இந்த கலர் எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்றேன். அதுல எந்த கலர்னு சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு உங்க டேடிக்கு ஒயிட் பிடிச்சிருந்துச்சா, உங்களுக்கு பிளாக் பிடிக்குதா? ஒரு யோசனை, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு யோசனை இருக்கும். இல்லாட்டி பிளாக் இல்ல, நாம எதிர்பார்த்த கலர் கிடைக்கல அப்படின்னா கிரே அந்த மாதிரி. நீ ஒயிட் வேணாம், பிளாக்கே போடு. சி கிரே வேணாம், பிளாக்கே போடு. பிளாக் தான் சூப்பரா இருக்கும், மாசா இருக்கும். ஓகே, பிளாக் கலர் கார் நல்லா இருக்கும். அப்புறம் உங்க ஃபேஸ் எல்லாம் பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. நம்ம லைவ்ல வர எங்க ஃபேஸ் எல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா நீங்களாம் என் உறவுகள், மை உறவுகள். அண்ணன், அக்கா, என்ன அக்கா அக்கான்னு கூப்பிடுறீங்களா? எனக்கு தம்பிங்க. அதான் செல்வம்லாம் எப்ப வந்தாலும் அக்கா அக்கா அக்கா. அபியும் அப்படிதான். நல்ல பசங்க தெரியுமா? இல்ல அக்கா, வீட்டுல ஏற்கனவே 4 காரு நிக்குது. பிளாக் கூட சேர்ந்தா மொத்தம் 5 கார். இதுக்கு மேல வாங்கி யார் ஓட்டுறா போறா? 2 கார் இங்க அப்படியே தள்ளி விடுதாங்க. நான் 2 கார் ஓட்டிட்டு இருக்கிறேன். ஏன் சலுப்பாங்க? 5 கார் சும்மா நிக்குது. அதே 2 கார் கப்பல்ல அமுச்சு விட்ரு. லேட்ல ஏத்துவாங்களா என்னன்னு தெரியாது. கப்பல்ல ஏத்துவாங்க கண்டிப்பா தெரியும். நல்லவன் வாழ்வதும் கெட்டவன் சாவதும் நம்ம கையில் சுரை நீதானே. கரெக்டு தாண்டி தங்கம். ஆனா இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இது தேவையில்ல. கரெக்டு. ஆனா அது உண்மையான ஒரு வார்த்தை. வேண்டாம். திருச்சியில் 4 கார் நிக்குது. திருச்சியிலேயே தான் இப்பயே சேலம் போறேன், பஸ் ஸ்டாண்ட் போறேன், பஸ் ஏறுறேன், திருச்சியில இறங்குறேன். அங்க போயிட்டு உனக்கு மெசேஜ் பண்றேன். நீ அட்ரஸ் சொல்லுவியா? நான் வீட்டுக்கு போய் கார் எடுத்துக்கிட்டு நான் பாட்டு கடு கடு கடுன்னு வந்துடுவேன்.
அது தொட்டாலும் ஒண்ணும் இல்ல, மாரியாயி அதுவும் ஒண்ணுதான். நான் மாரியம்மா தான்
எப்படி வருவேன்? கடு கடு கடுன்னு வந்துடுவேன்.
அதெல்லாம் ஒண்ணுதான். சாமி வந்து அது மாரியம்மா.
நாங்க நல்ல பையன். நாங்கன்னு போட்டுருக்கலடி தங்கம். நான் அதை வேற மாதிரி படிச்சுட்டு தங்கம். நாங்க நல்ல பையன் உங்களுக்கு தெரியுது, ஆனா வேற யாருக்கு தெரியல. வேற யாருக்கும் தெரியல. கரெக்டு தான். நான் என்னங்கன்னா, இந்த கடலுக்குள்ள முத்து இருக்குன்னு தெரியுமா? அது எங்க இருக்குன்னு யாருக்கா தெரியுமா? தெரியாது. அந்த மாதிரி நீங்களாம் முத்து, நீங்களாம் நல்ல பசங்க. எங்க இருக்கீங்கன்னு யாருக்கும் தெரியாது. கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப புரிஞ்சிட்டனும் பாசத்தை. இங்க சாம்பிராணி மணக்குது, அப்படி மணக்குது. அக்கா உங்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அக்கா. நன்றி. உங்க நேம் அப்படியே தமிழ்ல டைப் பண்ணுங்க. சாரி, இங்கிலீஷ் தெரியாது, படிக்க தெரியாது.
ஃபுல்லா ஆட்டோமேட்டிக் அக்கா. நல்லா ஓட்ட தெரிஞ்சா ஆனா கூட்டிட்டு
தண்ணியில பணக்கார பிரச்சனையில தண்ணி குடிச்சு இரும்பு எடுத்துக்கிட்டு என்ன பண்றது பயமா.
ஒரு பூச்சி ஏதோ மேல வந்த மாதிரி.
அதே இரும்புல எடுத்துட்டு கொடுக்குறாங்களா? நிறைய ஏது போட்டு போறாங்க.
ஃபுல்லா ஆட்டோமேட்டிக் தான் அக்கா. நல்லா ஓட்ட தெரிஞ்சா கூட்டிட்டு போங்க. ஒரு விஜேடபிள்யூ ஒரு இதில் நிக்குது.
கருவாடு வச்சு
நல்லா ஓட்ட தெரிந்தாலும் கூட்டிட்டு போங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆள் இல்லை சாமி. நல்லா ஓட்ட தெரியல ஆளு யாரு? எங்க வீட்டுக்காரே ஓட்டுவாரு. ஆனா நல்லா அப்படின்னு தெரியல, ஆனா ஓட்டுவார். எங்க வீட்டுக்காரையே கூட்டிட்டு கிளம்பிடுறேன். திருச்சிக்கு வந்தேன்னா உனக்கு நான் மெசேஜ் பண்றேன். வந்தா தானே, நாம எங்க வரப்போறோம்?
ஜெயக்கொடிலாம் தண்ணி ஊத்தாதவனே வந்து தவிச்சு கிடந்தாங்க ரோட்ல. அவங்க எப்படி சொல்றாங்க, நீ எப்படி சொல்ற?
சரி, அப்புறம் மகுமத் என்ன சாப்பிட்டீங்க? வெளியூர்ல இருக்கீங்களா? அங்க என்ன சாப்பாடு கிடைக்கும்? அங்க நம்ம சாப்பாடு கிடைக்குமா? அந்த நீங்களே சமைப்பீங்களா? 22 பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? டூர் கிளம்பிட்டீங்க தானே? இப்ப ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கீங்க. இப்ப அங்க என்ன டைம்? செல்வா, நீங்க என்ன பண்றீங்க? கோயிலுக்கு என்ன நாங்க கோயிலுக்கு என்ன எத்தனை நாள் இருக்கு? தை மாசம் பக்கமா தானே சொன்னேன். BMW ஒரு சும்மா படுத்துட்டு உங்க லைவை பார்த்துட்டு இருக்கேன். ஓகே மஹமத், நல்ல விஷயம்னா அப்படின்னு நான் மட்டும் தான் சொல்லுவேன். உங்களுக்கு அது எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் பேசுறது கேக்குதா? நான் ரொம்ப மெதுவா பேசல. தொண்டையில் கிச் கிச். நிறைய இனிப்பு சாப்பிட்டேன். குலோப் ஜாமுன், அந்த பாயசம் தங்க. இன்னைக்கு அந்த பாயசம் பண்ணேன். அக்கா பாட்டி இரும்பிட்டுக்கிறா. இன்னைக்கு அந்த பாயசம் பண்ணி அக்காவை போட்டு படுக்க வச்சிட்டேன். பாவம் பிள்ளை, உடம்பு சரியில்லை, படுத்துட்டான். ஹாய்.
7 மணிக்கு லைவ் போடுறேன்னு மதிய லைவ்ல சொல்லிட்டு தான் போனேன்.
வீட்டுக்கு வந்து நேற்றுலாம் கம்மியா இருந்துச்சா, இன்னைக்கு இருந்துட்டு
எங்கள் அக்கா லைவ் போட்டா, அதில் நிறையா பேர் வந்துருந்து என்ன கேட்டுகிட்டே இருந்தாங்க.
இருந்துட்டு உட்கார வேலை வேலை சொன்னாங்க பேசுறது.
நீங்கள் உங்கள் லைவ் சொல்லுங்கள், உங்கள் லைவ் டைம் சொல்லுங்கள். 7 மணி சொல்லிட்டு போனேன். என் மணி என்ன ஆகுது? போட்டு அரை மணி நேரம் ஆகுது. நான் கிளம்ப போகிறேன். இப்போ வந்து ஹாய் அப்படிங்கிறாங்க.
மணிதான் வெளியில வந்து
BMW காரங்க.
மத்தியானம் கஞ்சி குடிச்சாங்கன்னா
4 வகை கார் பேர் அடித்தாங்க. அது நான் என்ன எம் என்னடி தங்கம்? சாரி சாரி சாரி, மியூட்ல போட்டிருந்தேன். தம்பி வந்து சின்ன வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தான், அதனால.
இப்பதான் எங்க அம்மா கேட்டுச்சா, அவர் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே, எப்படிங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டா. இது வந்து கட்டு இருக்காங்க, எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அழுவ தெரிஞ்சிருச்சா மறுபடியும் அழுந்தாலாம் தெரியுமா?
சரி சரி, Sorry sorry. இப்போ
அந்த பொம்பளை என்னன்னாலாம்,
டியூட்டி முடிஞ்சு குளிச்சுட்டு ரூமுக்கு வந்தேன். நன்றி தங்கம்.
உங்களுக்கு வயசு ஏன் அப்படின்னு சொல்லி.
ஓகேவா? நெட்வொர்க் கரெக்டாக கிடைக்குதா சாமி? எனக்கு வேற கை வேற வலிக்கு. லைவ் அப்படியே நின்றுச்சு. டவர் இல்லைன்னு நினைக்கிறேன். நெட்வொர்க் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இல்லை, கிளியரா இல்லை மாட்டேங்குது. நம்ம வாழ்க்கையில ஒன்று தான், மாற்றம் ஒன்றே மாறாது. Correct Selvam, super. நம்ம வாழ்க்கையில ஒன்று தான், மாற்றம் ஒன்றே மாறாதது. நல்லா இருக்குல்ல? எங்க வீட்டுக்காரர் யூடியூப்ல அது போய் ஹெட்லைனா வைக்கலாமா? தம்பி வந்து சின்ன வந்து என்ன பேசிட்டு இருந்தான். ஓகேவா? இப்ப
இல்ல, நான் சொல்லல அப்படி. அது கூட அந்த பொம்பளை அப்படி சொல்லலாம் அளவு.
ஓகேவா தங்கம்? இப்போ கிளியரா தெரியுதா? ஐயோ அம்மா கொடூரமா அரோகரா.
அப்படி சொல்லலாமா?
எதுக்கு செல்வா அரோகரா? நெட்டு முடிஞ்சிச்சு. ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டேன், ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டேன். எங்க ஆத்துக்கார் வந்தாரா, ஆத்துக்கார் போன்ல இருந்து ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஓகேவா? இப்போ கிளியரா தெரியுதா?
போன் பண்ணி எங்களை வந்து நாங்க என்ன பண்றோம்? நீ தானே சண்டை பண்ணி எங்களை அடிச்சே பார்த்துட்டு நாங்க என்ன
வேணும்னா திருச்சி எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாரு. வேணும்னா போய் எடுத்துக்கோங்க. ஓகேடி தங்கம், வேணும்னா போறேன்.
இனிமேல் நான் அதான்
இப்போ ஓகே.
வராங்க வராங்க மூணு தரம் மூணு தரம் அது மட்டும்
நான் இவ்வளோ மோசமா தெரியறேனா? ச்சே, ஸோ சேட். சாப்பிட்டாச்சா? நைட்டு சாப்பாடு எதுக்கு மேலே தான், மதியம் சாப்பிட்டாச்சு. நீங்களாம் என்ன பண்றீங்க? அங்க போய் கிட்ட அங்க போய் வாட்ச்மேன் கிட்ட கேட்டீங்கன்னா ஒரு 4 சாவி எடுத்து கொடுப்பாரு. அதுல எந்த சாமி பிடிச்சிருக்கோ எடுத்து அந்த கார்
ஏன் பண்ணாத? இனிமேல்
எடுத்து வாங்க. ஓகே. கீழே சாமி சாவிக்கு தான் சாமின்னு போட்டீங்களோ இல்ல அக்கா? அக்கா தூக்காராய் ரொம்ப ஆத்திர போறீங்க, அப்புறம் ஆறி போயிடுவாரு. செல்வா ரொம்ப நீ கடிக்கிற, வேண்டாம், அவ்வளவுதான் நீ.
கேஸ் இல்லாததுனால
ஹாய், நீங்க தெளிவாக இல்லை. கண்டிப்பாங்க, நான் தெளிவாவே இல்லை. கண்டிப்பா நான் தெளிவா இல்லை, எனக்கே அது தெரியுது. சாவிக்குதான், சாவிக்குதான். ஓகே ஓகே, சாவி வாங்கி 4 சாவி வாங்குவேன். எந்த சாவி பிடிச்சி சூஸ் பண்றேன், வாட்ச்மேன் கிட்ட உங்க பேர் சொல்றேன், காரை எடுக்கிறேன், சர்ருன்னு கார்லயே அதெல்லாம் நடந்தா பேசிக்கலாம்.
அதுக்கு போட்டு போயிடுவாங்க.
அனைவருக்கும் லைக் போடுங்க. புதுசா வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க. எங்க மேடம் பேச மாட்டீங்களா? அப்படிலாம் இல்லைங்க, உங்க லைவே போட்டுருக்கோம், உங்ககிட்ட பேசாம எப்படி? கண்டிப்பா பேசலாம். ஓகே, கொஞ்சம் நெட் ப்ராப்ளம், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இருக்கிற இடத்துல டவர் கிடைக்கல. சரி, போக போக சரியாயிருன்னு பார்த்தேன். போக போக அது சரியாகிற மாதிரி ஒன்றும் தெரியல.
நீ எப்ப பேசுறீங்க?
சரியாகும்னு நினைக்கிறீங்க?
அப்பா அப்படிதான் பண்றா. அவ காதுதான் கேட்க மாட்டேங்குது. என்ன வந்து நீ சொல்றதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது.
இல்லாட்டி நான் ஊருக்கு போற மாதிரி உங்க ஊருக்கு கார் கொண்டு வரேன்.
நீட்டா பேசுறான்னு தெரியுமா?
வாங்க வாங்க, கார் எடுத்துட்டு வாங்க. நீங்க நல்லா தான் நீங்க நல்லா தான் இருக்குவாங்க. நல்லா தாங்க இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்ல விதமா மெசேஜ் பண்ணுங்க, தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா கண்டிப்பா அனைவரும் பண்ணுங்க, தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க. ஓகேவா?
6 மணிக்கு 5 மணி
அப்புறம் வருஷத்துக்கு எந்த மாதிரி ஒரு பழமொழி சொல்லலாம்? என்ன போய் கேட்ட பத்தியா? நீ அங்க இருக்க. நெட்வொர்க் அப்பயுமே மோசமா தான் இருக்கேன் சாமி, கிளியராகவே தெரியல. அக்கா தமிழ உங்களுக்கு மேல, தமிழ உங்களுக்கு மேல கொல்றா. கண்டிப்பா. ஆனா கரெக்ட் தான். ஆனா நடுவுல உங்களுக்கு மேல அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
நாமளே தமிழை கண்ணை முன்னு கத்தி எடுத்து சதக்க சதக்குன்னு குத்துறோம். அவங்க எனக்கு மிச்சமா இருக்காங்க. எல்லாம் நம்ம பைய பிள்ளைங்க தானே, அப்புறம் என்ன பண்றது? அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்ப்பா. உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இங்கிலீஷ் நியூ இயர்னா இங்கிலீஷ்ல தான் சொல்லணுமா? தமிழ்ல சொல்லக்கூடாதா? நாமளாம் தமிழ்ல தான் சொல்லணும். ஓகே, லைவில் இருக்கிற அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். நான் இதை போட்டு தான் ஹெட்லைன் போடலான்னு நினைச்சேன். எப்படின்னா உள்ள போஸ்ட் போட்டுருக்கேன். உள்ள வரும்போதே நான் என்ன நினைச்சேன்னா, அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் சொல்லி நம்ம போஸ்ட் போடுவோம் அப்படின்னு நினைச்சேன். வந்து உட்காந்துட்டு வாங்கன்னு எப்பயும் போல பேசிட்டேன். ஸ்பாட்ல மறந்துட்டேன். நம்ம இப்படியே தான் நாங்கள் பண்றோம். சரி, வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. போயிட்டு நீங்கள ரொம்ப மூஞ்சி கிளியராகவே தெரியல. நம்ம நாளைக்கு லைவ் போடலாம். பாய் சொல்லுங்க. Okay okay, bye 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 bye. போயிட்டுலாம் நாளைக்கு வரேன். பாய், போயிட்டுட்டா. ஒரு ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி அவர் ஃபோனையும் கையிலே வச்சுட்டு இருக்கிறேன்னா ஃபோன் வேறு கிளியராக இல்லை. சரி, ஓகே, போய்ட்டுறேன். பாய். பேசுறது கேக்குதா? கேக்குதா என்னன்னு தெரியல. சரி, நான் போய்ட்டுறேன். பாய்.